ஸ்டென்ட்டிங்கன்னா எப்போதுமே ஒரு குழாய்க்குள்ளே இன்னொரு கம்பியோ ஏதோ ஒரு ஃபாரின் மெட்டீரியலை வச்சுட்டு வர்றது தான் ஸ்டென்ட்டிங். குழாய்னா எப்படி, இப்போ ஹார்ட்டில் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணியிருக்கு, STENT வச்சுருக்கும்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இரத்த குழாய்க்கு உள்ளே போய் அங்கே அடைப்பு இருக்கிறத சரி பண்ணிவிட்டு அந்த இடத்துல திரும்ப அடைப்பு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மெஷ் மாதிரி, ஒரு வலை மாதிரி ஒன்று உள்ளே வச்சுட்டு வந்துடுறாங்க. அதான் STENT. அதே மாதிரி கிட்னியில் என்ன ஸ்டென்ட்டுனா, ஒரு நீர் வர்ற வழியில் ஒரு கல் இருக்குது. அந்த டியூப்பில் கிட்னியிலேருந்து கீழே வர்ற வழியில் ஒரு கல் இருக்குன்னு வைங்க. இந்த கல்லை கல் மாட்டிக்கிட்டு இல்லை, வாரக்கணக்கில் அங்கே தான் இருக்குது. அப்படின்னா அது கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, நீர் துவாரத்து வழியாக கீழே இருந்து போய் அல்ட்ரா சவுண்டு வச்சு அடிப்பாங்க. டக்கு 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 டக்குன்னு அடித்து உடச்சிருவாங்க, நொறுக்கிடுவாங்க. நொறுக்கிட்டால் சில பிட்டு அங்கே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, பிட்டு இருக்கும். அப்போ அடிக்கும்போது அந்த சுற்றி உள்ள அந்த யூரிட்டர் நீர் குழாய் இருக்கு இல்லையா, அதில் டேமேஜ் ஆகும் கொஞ்சம், எப்படியும் புண்ணாகும்ல. புண்ணான பிறகு அதை என்ன பண்ணக்கூடாது, ஒட்டிக்கிடக்கூடாது. புண்ணு ஆறும்போது ஒட்டிக்கிடும்ல, ஒன்று இருக்குது. அது சின்ன சின்ன உடச்சி விடலாமே தவிர அதை கீழே கொக்கி போட்டு இழுக்கலாம் முடியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில், அல்லது ரீனல் பெல்விஸ் மேலே கிட்னிக்கு உள்ளே அந்த கலெக்ட் ஆகிற இடத்துக்கு பேர் தான் பெல்விஸ், அது பெருசாக இருக்கும். அதுலேருந்து தான் யூரிட்டர் பெறப்படுது. நீர் குழாய் வந்து அங்கேருந்து வந்து நீர் பைய அடையுது. அப்போ அந்த பெல்விஸில் ஒரு கல் அடைச்சிருக்கு. ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே உள்ள கல் கீழே இறங்காது. அந்த ரீனல் அந்த டியூப் யூரிட்டருடைய அந்த கேலிபர், அதனுடைய அகலம் எவ்வளோன்னா எட்டு சென்டிமீட்ரு, எட்டு மில்லிமீட்டர் அல்லது ஒரு பத்து மில்லிமீட்டருக்கு உள்ளே உள்ள கல் தான் உள்ளே நுழையும். சில நேரங்களில் பத்து மில்லிமீட்டர் கல்லும் உள்ளே நுழைஞ்சிரும். பிறகு கஷ்டப்பட்டு கீழே வரும். அதை எப்படி கண்டுபிடிப்போன்னா, இப்போ இன்றைக்கு ஒரு ஸ்கேன் எடுக்கிறோம், ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு ஸ்கேன் எடுத்தால் அதே இடத்துல இருக்குன்னா அது இறங்காதுன்னு அர்த்தம். இல்லை பாதி தூரம் இறங்கியிருக்கேன்னா வெயிட் பண்ணலான்னு அர்த்தம். அப்படி இப்படி வரும்போது என்ன ஆகும், அது அடைச்சிருக்கனால அந்த கிட்னி ஷட் டவுன் ஆயிரும், வேலை செய்யாது. ஃபுல்லாக நெருக்கி அடைச்சிருக்கல அந்த டியூபை, அப்படிங்கும்போது அடைச்சிக்கிடும். அப்போ கிட்னி ஷட் டவுன் ஆகிட்டு அந்த மாதிரி ஒரு டெம்பரரியாக ஷட் டவுன் ஆகுதுன்னா நீங்கள் யூரியா கிரியாட்டின் கூடும். ஒன் பாயிண்ட் டூ ஒன்றுக்கு கீழே இருக்கும், ஒன் பாயிண்ட் டூ ஆகும், டூ ஆகும், த்ரீ ஆகும். இப்படி போகுதுன்னா அந்த கிட்னி ஃபங்க்ஷன் பண்ணலைன்னு அர்த்தம். ஒரு கிட்னி தான் ஃபங்க்ஷன் பண்ணுது. அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ வந்து இப்போ வந்து அதை ரிலீவ் பண்ணி விடணும். அந்த அப்ஸ்ட்ரக்ஷன் அடைப்பை எடுத்து விடணும்னா உடச்சி விடலாம். அது ரீனல் பெல்விஸில் இருக்குன்னு வைங்க, பெல்விஸில் இருக்குன்னா அதை ஆப்ரேட் பண்ணி பெர்க்யூட்டேனியஸாக பின்னால் இருந்து கிட்னியை அப்ரோச் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு ஒரு சின்ன டியூப்பை வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த வெளியில் வர்றதுக்கு கீழே இருந்தும் ஒரு ஸ்டென்டிங் கொடுப்பாங்க. ஏன்னா அதுக்குள்ளே ஒரு தழும்பு வந்து ஒட்டிக்கிடும் புண்ணு ஆறும்போது. அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அந்த ஸ்டென்ட்டுங்கிறது என்னென்னா ஒரு கம்பி மாதிரி இருக்கும், ஒரு பிளாஸ்டிக். அது மேலே போய் அதை ஸ்ட்ரைட்டன் பண்ணலாம். உள்ள கம்பி ஒரு இன்ட்ரோடியூசரை விட்டிங்கன்னா அது நேராயிரும். அந்த இன்ட்ரோடியூசர் உள்ளே உள்ளே போய் அதை கைடு பண்ணுது இல்லையா, அந்த வயரை எடுக்கும்போது என்னாகும், சுருண்டு நின்றுடும். அப்போ மேலே ரீனல் பெல்விஸ் வரைக்கும் போய் அங்கே வச்சுட்டு அப்படியே அந்த கம்பி எடுப்பாங்க, அது அங்கே சுருண்டு நின்றுடும், கீழே விழாது. ரெண்டாவது கீழே வந்து அந்த அந்த கம்பிக்குள்ளோடி கம்பியை வந்து அந்த டியூப்புக்குள்ளோடி விட்டு அதை வந்து பிளாஸ்டிக் டியூப் தான் அப்படி சுருண்டு நின்றுடும். கீழே வந்து பிளாடரில் நிற்கும், நீர் பையில் நிற்கும். அங்கேயும் அதை எடுத்த பிறகு இங்கேயும் சுருண்டு நின்றுடும். அப்போ சுருண்டு நிற்கிறதுனால அது வந்து பொசிஷன் போய் கீழே விழாது. ஆனால் அது ரொம்ப மைன்யூட்டாக சின்னதாக இருக்கனால அந்த பொடி பொடி கல்லுகள் மண் மாதிரி உடச்சி விட்டதெல்லாம் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு. அந்த நீர் அடப்பு வந்து டெம்பரரியாக ரிலீவ் ஆயிடுது. நீங்கள் ஒரு கல் இரு இருந்தாலுமே STENT மட்டும் முதல்ல பண்ணாலுமே அந்த கல்லை உடைக்கலை, மேலே பெல்விஸில் இருக்குது, கல்லை உடைக்கலை அப்படின்னாலும் நீங்கள் அந்த STENT போட்டிங்கன்னா அந்த அடப்பு சரியாயிருது. அப்போ நீர் ட்ரெயின் ஆகுது, கிட்னி ஃபங்க்ஷன் வந்துடுது. அப்போ கிட்னி அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் கிட்னி ஃபெயிலியர் வந்தால் மட்டும்தான் அந்த C K D, அந்த கிட்னியினுடைய அந்த யூரியா கிரியேட்டின் கூடுனது குறையுமே தவிர மற்றபடி சிகேடிக்கு கிரானிக் கிட்னி டிசீஸுக்கு எந்த வகையிலையும் அது ஹெல்ப் பண்ணாது. இது ஒரு அடைப்புனால் அப்ஸ்ட்ரக்ஷன், மெக்கானிக்கல் அப்ஸ்ட்ரக்ஷன் அடைப்பு வந்துருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து ஸ்டென்டிங் பண்ணால் அது கிளியர் ஆகும், ட்ரைனேஜ் ஆயிடுது, கிட்னி ஃபங்க்ஷன் திரும்ப வந்துடுது, யூரியா கிரியேட்டின் கீழே வந்துடுது. அதுவும் C K D தான். கிரியாட்டின் கூட்டினா நீங்கள் வந்து செகண்டரி டு ஸ்டோன், இந்த ஸ்டோன்னால் வந்த C K D அப்படிங்கும்போது நீங்கள் ரிலீவ் பண்ணால் சரியாயிடும். இப்போ நான் ஒரு படம் போட்டு காட்டுறேன், ஜூம் பண்ணுங்கள். இந்த படத்தில் கிட்னி மேலே இருக்கு இல்லையா, மேலே இருக்கு கிட்னி, அதுக்குள்ளே ஒரு வளையம் மாதிரி சுற்றி விட்டுருக்கேன் இல்லையா, அதான் அந்த அப்பர் எண்டு, மேலே உள்ள அந்த ஸ்டென்ட்டினுடைய மேல் பகுதி அது. அதில் வந்து சுற்றி அதில் உள்ளே நின்றுவிடும், பெல்விஸ் செட்டு கீழே விழாது, பிளாஸ்டிக் டியூபுங்கனால சுருண்டு நின்றுவிடும். அதே இது கீழே பிளாடருக்குள்ளேயும் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். சில STENT வந்து ஒரு மாதம் வச்சுக்கலாம், சிலது ஒன்றரை மாதம் வச்சுக்கலாம். அது பெர்மனெண்ட்டாக அங்கே வைக்கக்கூடாது, ஏன்னா அது ஃபாரின் பாடி. அதில் வந்து திரும்ப சால்ட்டு டெபாசிட் ஆகி உறைஞ்சி அந்த டியூபே டேமேஜ் ஆகி போகும். அதனால் ஒரு மாதம் கழித்து அந்த இந்த பொடிக்கு கல்லெல்லாம் கீழே விழுந்த பிறகு அது அதை ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்ன STENT ரிமூவ், லோக்கல் அனஸ்தீசியா மட்டும் கொடுத்து அந்த அதுக்குரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர், ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் தேட்டர்லேருந்து வெளியில் வந்துடலாம். அந்த மாதிரி சிம்பிள் ப்ரொசீஜரில் கீழே உள்ள அந்த டியூப் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி அப்படியே இழுத்தாலே வந்துடும்.
ஏன்னா அது பிளாஸ்டிக் டியூப்பு சுருண்டு கிடக்கு மேலே. ஒரு சுருண்டு இருக்க பிளாஸ்டிக் டியூப்பை நீங்கள் நேராக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த பக்கம் லேசாக பிடிச்சி சப்போர்ட் பண்ணிவிட்டு லேசாக இழுத்தாலே போதும், நேராயிரும். அதுதான் ஸ்டென்ட்டு. இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறது தான் ஸ்டென்ட்டு. இதுக்கு உரிய மெடிக்கல் ரீசன் இதுதான். கல்லடைப்புக்கு தான் மெயினாக உபயோகப்படும். அல்லது புண்ணாகி நீங்கள் அதிலேருந்து எடுத்தாலும் புண்ணு ஆறும்போது தழும்பு வந்து ஒட்டிக்கிடக்கூடாங்கிறக்காண்டி வைக்கிறது தான் stent. C K D secondary to stone. இந்த கல்லுக்கு ஆக வேண்டிய C K D வந்ததுன்னா நீங்கள் முதல்ல STENT வைப்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து அந்த யூரியா கிரேட்டினின் கீழே இறங்கிட்டுன்னு வைங்க. அப்போ அது அடைப்புனால தான் அந்த பிரச்சனை வந்துன்னு சொல்லி கல் அதுக்கப்புறம் கூட எடுத்துக்கலாம்.